Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம்னா ஒரு கனவா கிரேவி தான் பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து கடலெண்ணெயை எடுத்து வச்சுருக்கேன். கடலெண்ணெயில் வந்து நான் வந்து பிரியாணி இலையும் கொஞ்சமாக வந்து சோம்பும் போட்டு தாளிச்சுக்க போகிறேன். இப்போ அது வந்து வெடித்ததுக்கப்புறம் நம்ம ஒரு நாலஞ்சு பல்லாரி, சின்ன வெங்காயம் ஒரு வந்து ஒரு கால் கிலோ, அதாவது ஒரு கால் கிலோ போல் நல்லா பொடுசாக வந்து நாங்கள் வந்து சோம்பு ரொம்ப வெடித்தா பிடிக்காது கருகுன மாதிரி, அதனால் கலர் மாறினோடனே இந்த பாருங்கள் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன வெங்காயம் கால் கிலோவும் ஒரு பெரிய பல்லாரியும் ஒரு ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி போட்ட கையோடையே நான் வந்து ஒரு ஸ்பூன் நல்லா ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதாவது டூ is to த்ரீன்ற பதத்துக்கு நான் எடுத்திருக்கேன். அதாவது ரெண்டு பங்கு இஞ்சினா மூணு பங்கு பூண்டாக போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பூண்டில் போட்டிருக்கேன், அந்த பேஸ்ட்டில் போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா வணங்கட்டும், நல்லா வணங்கட்டும். அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாடை எல்லாம் போகட்டும். அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா போன பிறகு நான் காமிக்கிறேன். இதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டு நல்லா வணங்கட்டும். வணங்கின பிறகு நான் காமிக்கிறேன். நல்லா பச்சை வாடெல்லாம் போய் இதாகிடுச்சு. இப்போ நான் வந்து நூறுரூவாய்க்கு கனவா வாங்கியிருக்கேன். இதை நான் போட்டுக்கிறேன். நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் லெமன்லாம் போட்டிருக்கேன். லெமன் போட்டு கழுவுங்க, அந்த பச்சை கவுச்சி நாத்தம் அடிக்காது, அதுக்காண்டி தான் போட்டுட்டு நல்லா பரட்டி விட்டுறணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்டோடையே பரட்டி விட்டுட்டு இதிலே மசாலா போட ஆரம்பிச்சு தேவையான அளவு மசாலா போட்டுக்கலாம். நான் குழம்பு பொடி கொஞ்சமாக போட்டுக்கிறேன். நல்லா குழம்பு பொடி கொஞ்சமாக, அதாவது ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போல் போட்டுக்கிறேன். அப்புறம் எந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடியோ அதையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிளறி வைக்கலாம். பாருங்கள், தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. ஏற்கனவே சீ ஃபுட்ஸ்னாலே உங்களுக்கு அதுலேருந்து தண்ணி வரும். அதனால் நான் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். பார்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு உப்பும் போட்டாச்சு. இப்போ நல்லா இது நல்லா கொதித்து அந்த மசாலாலாம் எண்ணெய் பிரிஞ்சு வரும்ல, அந்த மாதிரி ஸ்டேஜில் வரும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நல்லா வேக விட்டுருங்க கனவாவை. வெந்தது பிறகு காமிக்கிறேன். இப்போ கொதிக்க போது இந்த கொதிக்கிற நேரத்துலேயே நம்ம மல்லி போட்டுருவோம். மல்லியோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். அதனால தான் மல்லியும் போட்டு சேர்த்தே கொதிக்கட்டுன்றது நான் வச்சுருக்கேன். சூப்பராக கொதித்து நம்மளுக்கு கிரேவி பதத்துக்கு வரட்டும். இப்போ பாருங்கள், இந்த சமயத்தில் கொஞ்சோண்டு கறி மசாலா பொடி மட்டும் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கும் போதே அதுவும் சேர்ந்து கொதிச்சிரும். அதனால தான் நல்லா கொதிக்கட்டுங்க. சூப்பராக வெந்திருக்கட்டும். நல்லா வாடை கம கமன் வீடே கம கமன் இருக்குது. தண்ணி ஊற்றுற பிறகு காமிக்கிறேன். கனவா தொக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இதில் சாதத்துக்குள்ளே போட்டு சாப்பிட்றதுனால நான் இந்த பதத்தில் இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சோண்டு புதினா, இதை மூணையுமே ஒட்டுக்கா போடுறேன். என்னடா புதினா கருவேப்பிலை போடுறாங்களேன்னு பார்க்காதீங்க. ஸ்மெல் வந்து செமையாக இருக்கும். அந்த கனவாவோட ஸ்மெல்லே தெரியாமல் நல்லாயிருக்கும். கவுச்சி ஸ்மெல்லே தெரியாமல் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இதை போட்டோடனே சும்மா அப்படியே போட்ட உடனே நம்ம ஒரு ஒரு செகண்ட் மட்டும் வச்சுட்டு அப்படியே நம்ம அடுப்பு அமர்த்திடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட கம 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 கனவா ரெடி. பாருங்கள், செம்மையாக வந்திருக்கு. கிரேவி நல்லா கொதிக்க கொதிக்க சாதம் போட்டு இந்த கிரேவியை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி நெய் விட்டு சாப்பிட்டோம்னா அல்டிமேட்டாக இருக்கும். நல்லெண்ணையும் நெய்யும் நாங்கள் அப்படி தான் சாப்பிடுவோம். நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சிம்பிளான கனவா தொக்கு ஈஸியாக இப்போ நாங்கள் தேங்காய் அரைச்சி உள்ள எதுவுமே இல்லை, ஆனால் பொடி வச்சே தொக்கு மாதிரி நான் வர வச்சுட்டேன். நம்ம எப்படி நம்ம வந்து பிடிச்சி சமையல் பண்ணால் அதுவே ருசி வந்து தனியாக வருங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் நிறைய வந்து வீடியோஸ் போட எனக்கு ஆர்வமாக இருக்கும். நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் கைண்ட்லி ப்ளீஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you, bye.